3, 2, 1.
Sir, sir, என்னோட பேரு வைஷாலி. நான் இங்க ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டேன் சார். என்ன நாலு ரவுடி பசங்க துரத்திட்டு வராங்க சார். ப்ளீஸ் சார், என்ன காப்பாத்துங்க சார். நான் இப்போ ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட இருக்கேன் சார். ப்ளீஸ் சார், சீக்கிரம் சார்.
என்ன ஆனாலும் இந்த ரவுடி பசங்க எல்லாம் திருந்தவே மாட்டானுங்க. மணி என்ன 12 ஆக போகுது. இப்ப போய் ஒரு பொண்ணை துரத்திக்கிட்டு போறானுங்க. இவனுங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்ல. என் கையில மட்டும் சிக்கட்டும், நல்ல ஜூஸ் புழிஞ்சிடுறேன். Hello, control room Saravanan. Hello sir. Saravanan, நான் ஒரு நம்பர் கொடுத்து ட்ரேஸ் பண்ண சொன்னல, அவங்களோட எக்ஸாக்ட் லொகேஷன் எனக்கு அனுப்பி விடுங்க. நேம் கூட வைஷாலின்னு சொன்னாங்க. ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட தானே இருக்க லொகேஷன்? இல்ல மாறி ஏதோ போயிடுச்சா? சார் ஒரு நிமிஷம், நீங்க கொடுத்த நம்பர் தான் நான் இப்ப ட்ரேஸ் பண்ணேன். ஆனா பேரு வைஷாலி இல்ல சார், அவங்க பேரு நிம்மதி. வாட், நிம்மதியா? ஆமா சார், அவங்க நேம் நிம்மதி தான் போட்டிருக்கு. அதே போல அவங்க இப்ப இருக்கிற exact location ACC ladies hostel sir. அடி புறம்போக்கு நாயே, நீ தான் என்னை ஏமாத்துறதுக்காக பிளான் போட்டு இந்த மாதிரிலாம் ஃபோன் பண்றியா? அப்பவே நினைச்சேன்டி, அவ்வளோ பெரிய எமர்ஜென்சில இருக்கும்போது எல்லாரும் 100க்கு தானே ஃபோன் பண்ணுவாங்க. எப்படின்னா நம்ம நம்பர் அந்த பொண்ணு கைக்கு போச்சுன்னு நினைச்சுக்கிட்டே இருக்கும் போதே, மவளே நீதானா அது? இன்னைக்கு என்ன ஓட விடலான்னு பாத்தியா? பழி வாங்காதன்னு சொல்லியும் கேட்கல. சரி, என்னமோ ட்ரை பண்ணணும்னு நினைச்சு எனக்கு ஃபோன் பண்ணி நாளே விடலான்னு நினைச்சிருக்கேன். உன் ஆசையை ஏன் கெடுப்பானே? என்னதான் பண்றேன்னு பாப்போம். மிஸ்டர் சரவணன். சொல்லுங்க சார். எனக்கு இந்த நம்பரோட லொகேஷனை மட்டும் ட்ரேஸ் பண்ணிட்டே இருங்க, நான் சொல்ற வரைக்கும். ஷியோர் சார், கண்டிப்பா. இன்னொரு வாட்டி கேட்டுக்கிறேன், இந்த நம்பர்ல இருக்க பேரு உண்மையாவே நிம்மதி தானா? ஆமா சார், இந்த சிம் கார்டுல இருக்கிறவங்க பேரு நிம்மதி கதிர்வேலன் தான் இருக்கு. கதிர்வேலன், அவளே தான். பொண்ணு பார்க்க போன இடத்துல டே கதிரு கதிரன் தான் அப்பா கூப்பிட்டுட்டு இருந்தாரு. டேய் உன்னை சும்மாவே விட மாட்டேன்டி. ஓகே சரவணன், நீங்க காலை கட் பண்ணுங்க. அவங்க லொகேஷன் எங்கேயாவது மூவ் ஆச்சுன்னா மட்டும் எனக்கு கால் பண்ணி சொல்லுங்க. Okay sir. Saravanan, அந்த நிம்மதி நம்பர் எக்ஸாக்டா இப்ப எங்க இருக்கு? என்னோட நம்பரை வச்சு ட்ரேஸ் பண்ணி சொல்லுங்க சார். ஒரு 2 மினிட்ஸ்.
வந்துட்டியா மவனே? உனக்காக தாண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வா வா வா, எப்படி சுத்த விடுறேன்னு மட்டும் பாரு.
சார், நீங்க இருக்கிற எக்ஸாக்ட் லொகேஷன்ல தான் சார் அந்த பொண்ணும் இருக்காங்க. ஒரு 10 ஃபீட்ஸ் அவையில தான் இருக்காங்க. கொய்யால இங்கதான் இருக்கியா? இரு வரேன். ஓகே சரவணன், நான் அப்புறம் கூப்பிடுறேன். Okay sir.
என்ன பண்றான்? ஐயோ, போனை அட்டன் பண்ணி பேசுவோம். Hello sir.
Hello. ஐயோ பேர் மறந்து போச்சே. இந்த பஜாரி என்ன பேர் சொன்னா? வைஷாலியா விஷாலியா? வைஷாலி. ஹலோ வைஷாலி.
சார், சார் வந்துட்டீங்களா?
வந்துட்டேமா. நீ சொன்ன அதே லொகேஷன்ல தான் நானும் நிக்கிறேன். எங்கம்மா இருக்க? எட்டி பார்த்தா எங்கேயுமே ஆளு காணோம்.
ஐயோ சார், அவங்க என்ன துரத்திட்டே வந்தானுங்க சார். என்னால அந்த இடத்துல நிக்க முடியல சார். நானும் 2 கிலோமீட்டர் தள்ளி வந்துட்டேன் சார். இப்போ உங்ககிட்ட நான் முன்னாடி சொன்ன லொகேஷன்ல இருந்து 2 கிலோமீட்டர் தள்ளி இருக்கேன் சார்.
ஃப்ராடு நாயே, என்கிட்ட இருந்து ஒரு 10 அடி தள்ளி நின்னுக்கிட்டு 2 கிலோமீட்டர் தள்ளி போயிட்டியா? என்னதான் அப்படி ட்ரை பண்ண வரா இவ? பாப்போமே என்னதான் பண்றான்னு.
என்ன எதுவுமே பேச மாட்டேங்கிறான் அந்த எருமை. ஹலோ சார், இருக்கீங்களா?
ஆ, லைன்ல தான் இருக்கேன். இல்ல யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், எப்படி நான் வரதுக்குள்ள 2 கிலோமீட்டர் ஓடி இருப்பீங்கன்னு. ஏமா அத்லட்டா நீங்க?
ரொம்ப முக்கியம் சார். இல்ல சார், நாலு ரவுடி பசங்க துரத்துனா நான் என்ன சார் பண்ண முடியும்? ஓடிட்டேன் சார் அப்படியே.
இல்ல, நீங்க ஓடின வேகத்தை பார்த்தா ப்ரீ கேஜி, KG 1, KG 2லாம் ரன்னிங் ரேஸ்ல தேர்ட் பிரைஸ் வாங்கிருப்பீங்க போலயே.
இன்னும் சம்பந்தமே இல்லாம பேசிட்டு இருக்கோம். மென்டல், சீக்கிரம் வாடா. உன்னை அலைய விட்டு சுத்த விடலான்னு பார்த்தா இங்க நின்னு என்கிட்ட கதை பேசிக்கிட்டு இருக்க. இவன சார் சீக்கிரம் வந்து என்ன காப்பாத்துங்க சார், எனக்கு பயமா இருக்கு சார்.
என்னம்மா நடிக்கிறாயா நடிப்புக்காரி. அதோ தோ வந்துட்டேமா. நீ இப்ப 2 கிலோமீட்டர் தள்ளி இருக்கியா? ஏதாவது ஒரு அடையாளம் சொல்லேன்.
சார், அடையாளம் சொல்ற அளவுக்கு இங்க ஒண்ணும் இல்ல சார், வெறும் காடு தான் சார் இருக்கு.
ஐயோ, வெறும் காடா போச்சா? சரிம்மா, நீ என்ன பண்ணு, உன்னோட லொகேஷனை எனக்கு ஷேர் பண்ணு, ஓகேவா?
ஐயோ, லொகேஷனை ஷேர் பண்ணவா? டேய் மூதேவி, உனக்கு பின்னாடி தாண்டா நான் நிக்கிறேன். லொகேஷனை மட்டும் நான் ஷேர் பண்ண சத்தியமா மாட்டிப்பேன். என்ன பண்றது? இல்ல இல்ல, ஏதாவது சமாளிப்போம். சார், லொகேஷன் ஷேர் பண்ற அளவுக்குலாம் எனக்கு டைம் இல்ல சார். பக்கத்துல ஒரு பெரிய சர்ச் இருக்கு சார். அந்த சர்ச்சுக்கு பக்கத்துல தான் சார் ஒளிஞ்சிருக்கேன். அந்த பசங்க என்ன தேடிட்டு இருக்காங்க சார்.
அப்படியா? எனக்கு தெரிஞ்சு சர்ச்ல நைட் மாஸ் நடக்குதுன்னு நினைக்கிறேன். நீ பேசாம போய் மாஸ் அட்டன் பண்ணு.
அட டேய், என்ன சாவடிக்கிற? போய் தேடேன்டா. இவன் இவ்வளவு கூலா பேசிக்கிட்டு இருக்கான். இவன் உண்மையாவே போலீஸா இல்ல டம்மி போலீஸா? சார் ப்ளீஸ் சார், என் உயிரை எப்படியாவது காப்பாத்துங்க சார், ப்ளீஸ் சார்.
சரி சரி, நான் வரேம்மா, வரேன். நீ அங்கே இரு.
Okay sir.
இப்ப நான் கிளம்புனாதான் எனக்கு பின்னாடி அவ அந்த இடத்துக்கு வர முடியும். இல்ல அவளை போவிட்டுட்டு நம்ம போலாமா?
என்ன கிளம்பாம பராக்கு பாத்துக்கிட்டு இருக்கான். இவன் கிளம்புனாதானே நம்ம போக முடியும்.
சரி சரி, நம்மளே போவோம். Control room Saravanan. ஆ sir, இப்ப அந்த நிம்மதியோட நம்பர் எங்க இருக்கு? Sir, same church, same 10 feet away sir. வந்துட்டாளா? Okay Saravanan, thank you, நான் பாத்துக்கிறேன். ஓகே சார். 10 ஃபீட்ஸ் அவேவா? இந்த சைடு இருக்காளா அந்த சைடு இருக்காளான்னு தெரியலையே.
என்ன பண்றான் அந்த லூசு? எனக்கு கால் பண்ணுவான்னு பார்த்தா அப்படியே நின்னுக்கிட்டு இருக்கான். டேய் கால் பண்ணுடா.
எங்க இருக்கா? ஆ, கண்ணாடி வழியா தமா தூண்டா தெரிஞ்சுக்கிட்டு இருக்காளே, அங்க இருக்காளா அவ? சரி சரி, பிரச்சனை இல்ல, கால் பண்ணி பாப்போம்.
போன் வைப்ரேட் ஆகுது.
ஹலோ
சார்.
மா, நீ சொன்ன இடத்துக்கு நான் வந்துட்டேமா. இப்ப அந்த சர்ச் கிட்ட தான் இருக்கேன்.
ஐயோ சார், நீங்க சர்ச் கிட்டயா இருக்கீங்க?
ஆமாமா, 2 கிலோமீட்டர் பயங்கர ஃபாஸ்டா ஓட்டிட்டு வந்துட்டேமா. இப்ப அந்த சர்ச் கிட்ட நீ எங்க இருக்க?
சார், அந்த சர்ச்ல இருந்து 5 கிலோமீட்டர்ஸ் தள்ளி வந்துட்டேன் சார்.
5 கிலோமீட்டர் தள்ளி வந்துட்டியா? ஏமா, உனக்கு மேக்ஸ் தெரியுமா தெரியாதா?
சார், நான் மேக்ஸ்ல கொஞ்சம் வீக் சார்.
சபா, 2 கிலோமீட்டர் அவ்வளவு ஃபாஸ்டா நானே வண்டியில வந்தேன். நீ 5 கிலோமீட்டர் இங்க இருந்து குடு குடு குடுன்னு ஓடுனியா? ஓடுனியா இல்ல அவங்க தர தர தரன்னு உன்னை இழுத்துட்டு போனாங்களா?
அப்படியே தர தர தரன்னு இழுத்துட்டு போயிருந்தா கூட 3 கிலோமீட்டர் தாண்ட முடியாது.
சார், எந்த பொண்ணாவது தன்னை 4 ரவுடிங்க துரத்துறாங்கன்னு பொய் சொல்லுவாங்களா சார்? ஏன் சார் இப்படி பேசுறீங்க?
எந்த பொண்ணும் சொல்லாதுமா, ஆனா நீ சொல்லுவியோன்னு எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு.
சார், நான் ரொம்ப நல்ல பொண்ணு சார்.
யாரு நீ?
ஏன் சார் அவ்வளோ டவுட்டா கேக்குறீங்க?
ஒண்ணும் இல்லம்மா. சரி ஓகே, 5 கிலோமீட்டர் தள்ளி போனீன்னா எந்த ஊரு? பஞ்சப்பூர் போயிருக்கியோ?
ஆமா சார், அந்த போர்டு தான் போட்டிருக்கு, பஞ்சப்பூர்.
ஓ ஓகேமா, எனக்கு நம்ம டி நகர் வரைக்கும் தாமா பவர். அதுக்கப்புறம் அதை தாண்டி வந்தா வேற ஸ்டேஷன் இருக்கு. அந்த பஞ்சப்பூர் பக்கத்துலயே ஒரு ஸ்டேஷன் இருக்கும் பாரு, அவர் தான் இன்சார்ஜ். நான் அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன், அவரு உன்னை வந்து காப்பாத்துவாரு. சரியாமா?
ஐயோ, இது என்னடா புது ட்விஸ்ட்? இத நான் யோசிக்காம 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர்னு சொல்லிக்கிட்டு இருக்கேனே, என்ன பண்றது? சார் சார் சார், பஞ்சப்பூர்னா பஞ்சப்பூர் தாண்டி இல்ல சார், அதுக்கு முன்னாடியே தான். இந்த ஏரியா உங்க கண்ட்ரோல்ல தான் சார் வரும்.
ஐயோ இல்லம்மா, என் கண்ட்ரோல் டி நகர் மட்டும்தான். நான் அவங்க கிட்ட ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அவங்க உன்னை தேடி வந்துட்டு இருக்காங்க. ரெஸ்கியூ ஆனதுக்கு அப்புறம் நான் உன்னை வந்து பாக்குறேன். ஓகே, உன் நம்பர் எல்லாமே அவங்க கிட்ட கொடுத்துட்டேமா. அவங்க ட்ரேஸ் பண்ணி நீ இருக்கிற லொகேஷனுக்கு வந்துட்டு இருக்காங்க.
என்னது, நான் இருக்கிற லொகேஷனுக்கு வந்துட்டு இருக்காங்களா? ஐயோ, நல்லா மாட்டிக்கிட்டேன் நிம்மதி. நம்ம இருக்கிற லொகேஷன் இப்ப இந்த சர்ச் தானே? ஐயோ, இத நான் யோசிக்கவே இல்லையே.
ஹே இரு இரு, அப்படியே லைன்ல இரு. அந்த பஞ்சப்பூர் கண்ட்ரோல்ல இருக்கிற போலீஸ் தான் கால் பண்றாரு. நான் உனக்கு கான்ஃபரன்ஸ் போடுறேன், அவர்கிட்ட டீடைல் சொல்லு.
சார் சார் சார், ஒரு நிமிஷம்.
Hello sir. Ah sir, I mister Saravanan, Panjappur.
ஐயோ
சார், நான் உங்ககிட்ட ஒரு நம்பர் கொடுத்திருந்தேன்ல, அதை ட்ரேஸ் பண்ணிட்டீங்களா? அதோட எக்ஸாக்ட் லொகேஷன் எங்க காட்டுது?
செத்துட்டா நிம்மதி.
சார் செக் பண்ணிட்டேன் sir. Exact location Santhome church கிட்ட காட்டுது. பை the வே, உங்க நம்பர்ல இருந்து அந்த நம்பருக்கு ஒரு 10 ஃபீட் டிஃபரன்ஸ்ல தான் இருக்கு. What? But அந்த பொண்ணு என்கிட்ட, வெயிட் அ மினிட். வைஷாலி.
சார்.
என்னம்மா, நீ அந்த சர்ச்சை விட்டு போவே இல்லைன்னு சார் சொல்றாரு. ஆனா நீ 5 கிலோமீட்டர் தள்ளி போயிட்டேன்னு என்கிட்ட பொய் சொன்னியா?
சார், பொய்யெல்லாம் சொல்லல சார்.
பொய் சொல்லலையா? மிஸ்டர் சரவணன், கரெக்டா பாத்தீங்களா? சார், நான் டீடைல்ஸ் உங்களுக்கு சொல்றேன் கேளுங்க. நீங்க கொடுத்த நம்பரை நான் ட்ரேஸ் பண்ணதுல அவங்களோட பேரு நிம்மதி கதிர்வேலன்.
சோலி முடிஞ்சு.
அவங்க இப்ப இருக்கிற எக்ஸாக்ட் லொகேஷன் உங்களுக்கு பின்னாடி 10 ஃபீட் தாண்டி தான் இருக்காங்க.
சூப்பர்.
என்னென்ன என்ன பேர் சொன்னீங்க? Miss Nimmathi Kathirvelan sir. Oh okay sir. அப்போ நான் இருக்கிற எக்ஸாக்ட் லொகேஷனுக்கு பின்னாடி தான் இருக்காங்கன்னா this area comes under my control sir. இது ஒரு மட்டமான கேஸ்ன்னு நினைக்கிறேன். இந்த கேஸை நான் டீல் பண்ணிக்கிறேன் sir. Thank you so much for your information sir. Thank you sir.
Hello
Miss Vaishali, 4 rowdy பசங்க உங்களை துரத்துனாங்கன்னா எப்போதும் பஜாரி மாதிரி கத்துவீங்களே மிஸ் வைஷாலி. அப்படி கத்திருந்தாலே அவங்கள தெரிச்சுக்கிட்டு ஓடி இருப்பாங்களே. ஏன் எனக்கு கால் பண்ணீங்க?
என்ன இந்த மாங்கா மண்டைய ஷாக்கே ஆகல சார்?
அதான் மாட்டிக்கிட்டலடி. அப்புறம் என்ன சாரு மோருன்னு முன்னாடி வந்து தொலை. என் வண்டியோட சைடு கண்ணாடியிலேயே நீ தெரியற. அந்த லட்சணத்துல பிளான போட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க. ஐயோ, என்ன மேடம் பிளான் எல்லாம் 10,000 வாழ மாதிரி போட்டுட்டு கடைசியில எக்ஸிக்யூட் பண்ணும் போது புஸ்வான மாதிரி புஸ்ன்னு போயிருச்சே.
அது அது வந்து அது ஆமா, அதை விடு. நான் தான் உனக்கு பேசினேன்னு உனக்கு முன்னாடியே தெரியுமா? இல்ல அவரு அவங்க பேரு நிம்மதி கதிர்வேலன் இப்பதானே உன்கிட்ட சொன்னாங்க. ஆனா நீ ஷாக்கே ஆகல.
ஹே மென்டல், உன்ன மாதிரி நான் என்ன பைத்தியமா? எப்போதுமே யாரு எவ்வளவு பெரிய எமர்ஜென்சியா இருந்தாலும் போலீஸ்க்கு 100க்கு தான் ஃபோன் பண்ணுவாங்க. ஆனா எனக்கு எப்படி கரெக்டா என் நம்பரை பார்த்து ஃபோன் பண்ணேன்னு ஃபர்ஸ்டே யோசிச்சேன். அதுவும் இல்லாம எங்களுக்குன்னு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் நம்பரை கொடுத்து லொகேஷனை ட்ரேஸ் பண்ணுவோம். அப்பதான் நாங்க எக்ஸாக்டா அந்த இடத்துக்கு சீக்கிரமா போக முடியும்னு. ஆனா நீ அந்த இடத்துல மாட்டிக்கிட்டடி. நீ தானே தெரிஞ்சுதான் நானும் வந்தேன்.
ஐயோ, அப்ப நான் தான் பேக்கா?
நீ பேக்குன்னு இந்த ஊருக்கு இல்ல, இந்த நாட்டுக்கு இல்ல, இந்த உலகத்துக்கே தெரியும். ஆனா ஒரு விஷயத்துக்கு மட்டும் உன்னை மன்னிக்கவே மாட்டேன்.
என்ன விஷயம்? எதுக்கு அடிச்ச?
என்னோட வேலைய நான் ரொம்ப மதிக்கிறவன். நீ என்ன பண்ணிருந்தாலும் நான் அதை அக்செப்ட் பண்ணிருப்பேன். ஆனா என்ன பழி வாங்கணுங்கிறதுக்காக நீ என்னோட வேலையை யூஸ் பண்ணத என்னால மன்னிக்கவே முடியாது. அதுலயும் பெண்களோட பாதுகாப்புக்காக நாங்க நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதை மிஸ்யூஸ் பண்ணிருக்க. ஒருவேளை நான் ஆரம்பத்திலேயே உன் நம்பரை ட்ரேஸ் பண்ணாம ப்ரொசீஜர்ஸ் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோ, நீ இந்த மாதிரி பிராங்க் பண்ணது தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான், உன்னை என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ப்ரொசீஜர்ஸ்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரியுமா உனக்கு? நான் இந்த இன்ஃபர்மேஷனை கமிஷனர் கிட்ட சொல்லணும். அவரு சிஎம் செல்க்கு அனௌன்ஸ் பண்ணணும். சிஎம் செல்ல இருந்து ஒஃபிஷியலா எங்களுக்கு ஆர்டர் வரும். அதுக்கப்புறம் தான் நாங்க எதுவா இருந்தாலும் ப்ரொசீட் பண்ண முடியும். ஆனா நீ இந்த மாதிரி விளையாட்டுத்தனம் பண்ணதை இதுக்கப்புறம் பண்ண, அதுவும் என்னோட போலீஸ் வேலையில உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
சாரி, நான் தெரியாம பண்ணிட்டேன்.
இந்த மாதிரி நீ என்ன பிராங்க் பண்ணதுனால இதே போல வேற யாராவது உண்மையாவே கால் பண்ணா கூட எனக்கு நீ தான் பண்றியோன்னு ஃபர்ஸ்ட் சந்தேகம் வரும். அப்புறம் எப்படி அந்த பொண்ணை காப்பாத்த முடியும்? ஒரு பொண்ணா இருந்துட்டு இதை கூட யோசிக்க மாட்டேன்.
சாரி, நான் இவ்ளோ தூரத்துக்கு யோசிக்கல. I'm so sorry. உங்களை அலைய விடணும், சுத்த விடணும்னு மட்டும் தான் யோசிச்சேன். ஆனா நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். I'm so sorry.
ம், கிளம்பு.
சாரி.
அதான் கேட்டுட்டல, கிளம்பு.